அவன் கேட்டிருக்க கேள்விப்பா, வேலை வாய்ப்பு சம்மந்தமாக ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குமா, இல்லை எல்லை விட்டு எல்லாம் போகலாமான்னு கேட்டுருக்கான். அவனை மேலே ஏற்றுறா. கேள்வி இல்லை. முதல்ல நிற்கிறது தான் படித்த தொழில்களில் வாய்ப்பு இருந்து அதில் ஒரு வேலைவாய்ப்பு அமையுமாங்கிறது மொதல் கேள்வி. ரெண்டாவது, உனக்கு இப்போ 3 வாய்ப்பு இப்போ இருக்குது. ஏன்னா உன் கரக பலன்படி பார்த்தாக்கா நீ படித்த தொழில் கல்வி சம்மந்தமாக அந்த வேலைவாய்ப்பு அமையிறதுக்குப்பா கொஞ்சம் காலம் எடுத்துக்கிறது. ஆனால் சிறப்பான வேலைவாய்ப்பு இருக்குது. அதை பொறுத்து இருந்து செயல்படுத்திக்கினா செயல்படுத்திக்கலாம். அதேமாரி எல்லை விட்டு எல்லை போகணுங்கிறியா, அதுக்கான நேர காலமும் இருக்குது. அதுக்கு இன்னும் 30 நாள் போகணும். அது போச்சுனாக்கா அதை நீ எல்லை விட்டு எல்லை போகிறதுக்கும் அதுவும் இருக்குது. அதேமாரிப்பா நான் இதை விட்டு எல்லையை காக்கணுக்கு வந்தாலும் அதுக்கான கரகமைப்புங்கிறதும் வருது ஆவணியில். இதில் 3ல் எதை உனக்கு எஜுகேஷன் பெஸ்ட்டானு தேர்ந்தெடுத்துக்கலாம், உன்னுடைய வாய்ப்பு இது. ஏன்னா இதுக்கு 3க்கான கரக அமைப்பும் இருக்குது. இந்த 3க்கான கரக அமைப்பில் வந்து என்ன நீ எது பெஸ்ட்னு கேட்டால் எல்லை விட்டு எல்லை போகிறத நிப்பாட்டி விட்டு எல்லையை காக்கிறதான் ஓன் தொழில் கல்வி சம்மந்தமாக படித்ததை இந்த எல்லையில இருந்து அதை தேர்வு எழுதி அதில் உள்ளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இப்போ அமையுது. அதை சிறப்பாக நீ பயன்படுத்திட்டா உனக்கு பிற்காலத்தில் எந்த ஒரு தொந்தரவும் நல்லா இருக்காதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். உன்னுடைய கேள்வி இப்போ என்னன்னு சொல்லு.
நான் வந்து எல்லை டு எல்லை தான் போகிறேன்.
எல்லை விட்டு எல்லை போகிறது ரைட்டுப்பா. எல்லை விட்டு எல்லை போனால் நாள் கடந்து அங்கே இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்குறியாப்பா, நீ படித்த தொழில் இருக்குது, அந்த படிப்புக்கும் ஏற்ப ஒரு வேலை இப்போ இங்கே அமையுது எல்லையிலேயே.
ம்.
எல்லையில் என்னப்பா நம்ம நாட்டிலேயே. அதை விட்டுட்டு நீ எல்லை விட்டு எல்லை போகிறதா இருந்தாலும் உனக்கு அங்கே சம்பளத்தில் பற்றி பிரச்சனை இல்லைப்பா. உனக்கு வேலையும் அங்கே சங்கடம் இல்லை, சம்பளமும் சங்கடம் இல்லை. அதுக்கு நீ 48 நாள் காத்தாகணும். இப்போ அர்ஜென்ட் படாத. ஏன்னா இப்போ எல்லா இதையும் செஞ்சு வச்சுட்டான், பார்க்குறோம் போகிறோமா இழுத்துக்கிட்டு இழுபறியில் நிற்கும். ஆனால் எல்லை விட்டு எல்லை போனால் 3வது ஜாய்ஸு தான் அது. மீதி 2 ஜாய்ஸும் உனக்கு முன்னாடி இருக்குது. ஜாதக ரீதியில் அது தெளிவாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் திருப்பி நான் எல்லை விட்டு எல்லை தான் போவேன்னா நீ போகலாம். போகலான்னா 2 வருஷம் மிஞ்சினா 3 வருஷம் அங்கே செயல்படுத்திட்டு வந்து திரும்பவும் இதே எல்லையில் உனக்கான இது ஒரு இது காத்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு சிலருக்கு தான் இப்போ இந்த வாய்ப்பு அமையும். ஏன்னா எல்லாருக்கும் போயிட்டு வந்து திருப்பி வேலை வாய்ப்புங்கிறது அமையாது. உனக்கு எல்லை விட்டு எல்லை நீ போய் வந்தாலும் திருப்பி உன் படிப்பு சம்மந்தமான வேலை வாய்ப்பு இந்த எல்லையில் அமையுதுங்கிறான். அது சிறப்பாக இருக்குது. ஆனால் நீ இப்போ போகிறதால வெளியில் போகிறதால உனக்கு சம்பளம் குறைவோ இல்லை வேலையில் கஷ்டமோ அப்படி கிடையாது. அது தெளிவாக இருக்குது, நீ போகலாம். அதில் எந்த குறைபாடும் இல்லை. எல்லை விட்டு எல்லாம் நீ கிளம்பலாம். ஆனால் ஒரு 45 நாள் போட்டு பொறுத்து செயல்படுத்து.
அது வந்து கடன்.